அறிவு தான். அதுதான் எல்லா ஹைருடைய அசலும். அந்த அறிவு இருந்தால்தான் உங்களுக்கு அதில் எல்லா விதமான இதுவும் இருக்கும். உண்மையிலேயே நம்ம ஒரு சஃப்ல இருந்து நம்ம தொழுகிறோம். உலகத்திலே அறிவுடையே உச்சகட்டம் என்ன அப்படின்னா சஃப்லேயும் தொழும் குர்ஆன் ஓதப்படுகிற 5 நேர தொழுகை தான் எங்களோட முக்கியமான இபாத். குர்ஆன் ஓதப்படுகிறது. அப்போ ஒரு முஸ்லீமுக்கு வர வேண்டிய கவலை என்னென்னா, அதில் போகிற வசனம் எனக்கு விளங்குது இல்லைன்ற கவலை தான் முதல் கவலையாக வரணும். அதில் போகிற வசனம் அல்லாஹ்வுடைய வேத வசனம் ஓதப்படுது, நான் அதில் பின்னால் தொழுகிறேன், எனக்கு அதில் போகிற வசனத்துடைய அர்த்தம் என்ன செய்தில்லை, விளங்குதில்லை. அதுக்கு தான் அறிவை என்ன செய்யணும், தேடணும். அதுக்கு தான் மிக பிரதானமாக அறிவை தேடணுமே தவிர பாடமாக்கி என் ஊரில் நான் மட்டும்தான் ஆண்டு என்றதுக்காக வேண்டிய இல்லை. நான் அறிவை தேடணும் என்னடா, ஒருத்தனுக்கு முதலாவது வர வேண்டிய கவலையே என்ன தெரியுமா, எனக்கு ஓதப்படுற குர்ஆன் வசனத்தை அர்த்தம் என்ன செய்தில்லை, விளங்குதுல. நான் அல்லாஹ்வுடைய பள்ளி வாயிலில் உட்காந்துட்டு எனக்கு விளங்குது இல்லைன்னு கவலை வரணும். அதுதான் அவர் சொல்றாரு. அதான் அசுலுல் ஹைர், எல்லாருடைய ஹைருடைய அசலும் அதுதான். அதன் மூலம்தான் நன்மைகளை நீ என்ன அடைந்து கொள்ள முடியும். அதாவது தேடுகின்றவருக்கு இன்னும் ஹினன் லி தாலிபி, போதுமான ஒரு ஹினாவாக இந்த இது என்ன செய்யும், வசதியாக இந்த அறிவு இருக்கும். வஐஸுல் லிஹாமிலி, அதை சுமந்தவருக்கு கண்ணியமாக அதை என்ன செய்யும், இருக்கும். வஹுவ அது மஹாதா, இதோடு சேர்த்து அது அசபபுல் அஅலம் இலல் ஆஹிரா, மறுமை நாளை அடைந்து கொள்வதற்கான மிக பிரதானமான ஒரு காரணி இது. பிஹி துஜ்தனபு சுபஹாத் வ தஸஹுல் குர்பாத், இதன் மூலம்தான் சுபஹத்துகள் ஐயங்களிலிருந்து நாங்கள் விலகி கொள்ள முடியும். அதே போல தஸஹுல் குர்பாத், இறைவனை நெருங்குகின்ற அமல்கள் எல்லாம் சரியாக முடியும் இதன் மூலம்தான் சொல்லிட்டு சொல்றாரு. ஃபகம் மின் ஆமிலின் யுபைதுஹு அமலுஹு மின் ரப்பிஹி வ யுக்தப் மா யதகர்ரபு பிஹி மின் அக்பரி தம்பிஹி, மா யுதகர்ரபு பிஹி மின் அக்பரி தம்பிஹி. எத்தனையோ பேர் அமல் செய்கிறாங்க, அந்த அமல் அவனுடைய இறைவனை விட்டும் அவரை என்ன செய்யுது, தூரமாக்கிட்டு இருக்குது. எத்தனையோ பேர் என்ன செய்கிறாங்கடா, அதாவது இபாதத்துன்னு செஞ்சுட்டு இருக்கிறாங்க, அது அவருடைய பெரும்பாவங்கள் ஒன்றா எழுதப்படுது. எத்தனையோ பேர் அதை இபாதத்துன்னு அல்லாவுக்கு செய்கிறாங்க, ஆனால் அவர் செய்கிற பெரும்பாவங்களில் உண்டாக அதை என்ன செய்கிறது, அல்லாட்ட எழுதப்பட்டுக்கிட்டு இருக்கிறது. காரணம் இல்ம். அந்த இடத்துல இல்ம் இல்லாதனால. ஹல் நுனப்பி உக்கும் பில் அக்ஸரீன அமாலா, செயல்களால் மிகவும் நஷ்டவாளிகளை உங்களுக்கு நாம் சொல்லித் தரவா. அல்லதீன வல்ல சஅயுஹும் ஃபில் ஹயாத்தி துன்யா வஹும் யஹ்சபூன அன்னஹும் யஹ்சினூன சுன்ஆ, அவர்களுடைய முயற்சிகள் அனைத்தும் இந்த உலகத்திலே வீணாகிவிட்டன, அவர்கள் நலவு செய்கின்றவர்களாக அவர்களை எண்ணிக்கொள்கிறார்கள். சூரா கஹ்ஃப் 103 104.